இப்போ நாம பேய்களோட ஆஸ்பத்திரி பத்தி தான் பார்க்க போறோம். தினேஷுக்கு ஒரே காய்ச்சல். சரின்னு Hospital போறான். டாக்டரும் அவனுக்கு மருந்து சாப்பிட்றதுக்காக சொல்றாங்க. அதுக்கான பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தராங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலோட மெடிக்கல் ஷாப்புக்கே போறான். மெடிக்கல் ஷாப்ல போய் மருந்து வாங்குறான். வாங்கினதும் கடைக்காரர் அங்கிட்டு போயிட்டாரு. மருந்து வாங்கிட்டு இவன் சைட்ல இருக்க கபோர்ட பாக்குறான். அப்போ பயந்து கொஞ்ச தூரத்துல ஓடிட்டான். அங்க நின்னு திரும்பி பாக்குறான். ஆனா அவன் பார்த்த எதுவுமே அங்க இல்ல. குழம்பி போய் வீட்டுக்கு போயிட்டான். மறுநாள் எல்கே ஹாஸ்பிட்டலுக்கு பவானி ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்காக வர்றா.
உங்களுக்கு உடம்புல எனர்ஜியே இல்லை, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நர்ஸ் வந்து ட்ரிப் போடுவாங்க.
அவ இப்போ காமன் வார்டுல இருக்கிறா. அவ பெட்டு பக்கத்துலயே நிறைய பெட்டும் பேஷண்ட்ஸும் இருக்காங்க. நைட் ஆச்சு. பவானி படுத்திருந்தா. அப்போ லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆனாச்சு. அந்த நேரம் பயத்துல பவானிக்கு மயக்கமே வந்துருச்சு. இந்த தினேஷுக்கும் பவானிக்கும் மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இது நடக்குது. அந்த ஊருக்கு புதுசா வந்த ஒரு பையன் எல்கே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இருக்க வீட்டுக்கு குடி புகுறான். அவன் தான் ஹரி. அவனுக்கு போர் அடிக்குது. அதனால பால் எடுத்துட்டு ஹரி விளையாட போறான். பால் விளையாடுறப்போ ஹாஸ்பிட்டலோட காம்பவுண்ட் சுவருக்குள்ள பால் தப்பி போயிடுது. அவனும் பாலை தேடி போறான். பாலும் ஒரு இடத்துல இருந்துச்சு. இவன் பாலை தேடி பக்கத்துல போறதுக்குள்ள அந்த பால் அவன் கிட்டயே நகர்ந்து வர ஆரம்பிச்சது. பயந்து ஷாக் ஆகுறான். அப்போ இந்த 3 பேருக்கு நடந்த மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு அமானுஷ்யங்கள் நடக்க அந்த எல்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. அதெல்லாம் தெரியாத சுக்ரன்னு ஒருத்தன் அங்க போறான். அவனுக்கு நைட்டெல்லாம் உடம்பு சரியில்லை. அதனால எல்கே ஹாஸ்பிட்டலுக்கு போறான். அங்க போன அவனுக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லாரும் எல்கே Hospital டாக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. டாக்டரும் பெரிய மந்திரவாதியை கூப்பிட்டு யாகம் பண்றான். நடு ராத்திரி அம்மாவாசை நிலவு, பெருசா யாகம் நடக்குது.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் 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 ஜண்டா ஹ்ரீம். இங்க இருக்கிற பேய் பிசாசுகளே ஓடி போயிடுங்க.
போக மாட்டோம். ஏன்னா இது எங்க இடம், இது எங்களோட கல்லறை இருந்த இடம். இந்த ஊர் எம்எல்ஏ மாயாண்டி இந்த ஊருக்கு வந்தான். நிறைய காலி இடங்களை வித்தான். அப்படி இருக்கிறப்ப நாங்க வாழ்ற கல்லறை அவன் கண்ணுல பட்டுச்சு. அதை அவன் இடிச்சு ரெடி பண்ணான், ஃப்ளாட்டு போட்டான். மறுநாள் இந்த ரேவதி டாக்டர் கிட்ட போய் பேசி வித்துட்டான். வித்த காசுல அவன் பெரிய வீடு கட்டினான். நாங்க வாழ்ந்த இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு. நாங்க இப்ப எங்க போறது?
எனக்கு புரியுது, நான் தான் வாங்கினேன். ஆனா இது இப்ப மக்கள் வந்து போற இடம். என்ன செய்யறது?
எம்எல்ஏ மாயாண்டி தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஆமா, கூப்பிடு மாயாண்டிய கூப்பிடு.
ஆமா, கூப்பிடுங்க. ரேவதி டாக்டர் எம்எல்ஏ மாயாண்டிக்கு ஃபோன் பண்றான். அட்டன் பண்ண மாயாண்டி
என்னம்மா டாக்டர் உளர்ற? பேயாவது பிசாசாவது ஓண்ட வித்துட்டேன், நீ எனக்கு தெரியாது
சொல்லி திரும்ப பயந்து வீட்டை விட்டு வெளியில ஓடி கார்ல ஏறுறான்.
வண்டி எடு, நம்ம ஊருக்கு போயிடலாம்.
ஆனா காருக்குள்ள எம்எல்ஏ இப்ப அந்த எல்கே ஹாஸ்பிட்டல் முன்னாடி வர்றான்.
நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
எங்க சுடுகாட்டை இடிச்சேல நாங்க எங்க போறது?
உங்க இடத்த வித்த காசுல தான் நான் பெருசா வீடு கட்டினேன், அதுல தான் வாழ்றேன். அந்த வீட்டை நீங்க எடுத்துக்கோங்க.
சரி.
இப்போ பேய்கள் எல்லாம் எம்எல்ஏ கட்டுன வீட்டுல சந்தோஷமா வாழ்றாங்க. இன்னும் அந்த ஆவிக அந்த வீட்டுல தான் இருக்கிறாங்க. இந்த வீடு எங்க இருக்கு தெரியுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.